வணக்கம். நாங்கள் இன்று திருகோணமலை கன்னியா பகுதிக்கு வருகை தந்துள்ளோம். சிறப்பாக கூற வேண்டும், இன்று மாட்டு பொங்கல் திருநாள். இன்று இவர்களது ஒரு சிறப்பான தினமாக இன்று விளங்குகின்றது. நாங்கள் இன்று திருகோணமலை பகுதிக்கு வருகை தந்திருந்த பொழுது கன்னியா பகுதியில் உள்ள இந்த மாட்டுப்பட்டிக்குத்தான் இன்று வருகை தந்துள்ளோம். இன்று இவர்களுக்கு தமிழ் சம்பிரதாய முறைப்படி இன்று நிகழ்வுகள் ஒழுங்கு செய்யப்பட்டு இவர்கள் அலங்கரிக்கப்பட்டு இவர்களுக்கான சம்பிரதாய நிகழ்வுகள் இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றன. அந்த அழகிய காட்சிகளையும் எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலூடாக காண்பிப்பதற்காக இத்தருணத்திலே இணைந்துள்ளோம். சிறப்பாக இவர்களுடைய திருநாள் தான் இந்த மாட்டுப் பொங்கல். இந்த மாட்டுப் பொங்கல் அன்று இவர்களை விசேஷமாக இவர்களை மிகவும் அலங்கரித்து இவர்களுக்கு உரிய சம்பிரதாய முறைப்படி இவர்களுடைய நிகழ்வுகள் இன்றைய தினம் இந்த கன்னியா பகுதியிலே தான் இவர்களுக்கு இடம்பெற இருக்கின்றன. இப்பொழுது இந்த மாட்டுப் பொங்கல் நிகழ்விலே பொங்கல் பானை அடுப்பில் வைத்துக் கொண்டிருக்கும் காட்சியை தான் இப்பொழுது காண்கிறீர்கள். நாங்கள் இப்பொழுது சிறுபுட்டி குளத்துக்கு அருகாமையில் இருக்கும் குளத்தடி விநாயகருக்கு முன்பாகத்தான் இருக்கின்றோம். சம்பிரதாய முறைப்படி மாட்டுப் பொங்கல் நிகழ்விலே எமது மாட்டுப் பொங்கல் பட்டிக்கில் என்று அஹ், பொங்கல் இடப்பட்டு அந்த பொங்கல் எமது முழுமுதற் கடவுள், உங்களுக்கு தெரியும், இந்து சமயத்திலே கடவுள் விநாயகருக்கு இந்த பொங்கல் வைத்து அவருக்கு ஆசீர்வாத பூஜை வழிபாடுகள் இப்பொழுது இடம்பெற்ற அந்த காட்சிகளையும் நாங்கள் இப்பொழுது உங்களுக்கு வழங்குவதற்காக இத்தருணத்திலே இணைந்துள்ளோம்.
மாட்டுப் பொங்கல் நிகழ்வின் நிமித்தம் எமது மாட்டுப் பொங்கல் சம்பிரதாய முறைப்படி உங்களுக்கு தெரியும், சூரிய பகவான் மற்றும் எல்லாருக்கும் படைத்து எமது பூஜை வழிபாடுகள் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த காட்சியினை தான் இப்பொழுது நீங்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். நாங்கள் இன்று திருகோணமலை வந்தாரை வாழ வைக்கும் பூமிக்கு தான் வருகை தந்துள்ளோம். சிறப்பாக கூற வேண்டும், திருகோணமலை பூமியிலே தம்பலகாம பகுதியிலே வாழ்ந்து வரும் எமது பாபு அண்ணா அவர்களுடன் தான், அவர்தான் இந்த மாட்டுப்பட்டி உரிமையாளர். அவருடன் நாங்கள் இன்று திருகோணமலை பகுதிக்கு வருகை தந்திருந்த பொழுது இன்று இணைந்து இந்த மாட்டுப் பொங்கல் நிகழ்வினை நடாத்துவதற்கு எமக்கு பாரிய ஒத்துழைப்பை வழங்கியிருந்தார் எமது பாபு அண்ணா. அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தாருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் நல் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் நாங்கள் கன்னியா பகுதியிலேயே இந்த மாட்டுப்பட்டிக்கு அருகாமையிலே தான் நாங்கள் இணைந்திருந்தோம். சிறப்பாக இன்றைய தினம் இந்த மாட்டு பொங்கல் நிகழ்வு சிறப்பாக சம்பிரதாய முறைப்படி இடம்பெற்றன. அந்த அழகிய காட்சிகளை எமது யூடியூப் சேனலான Voice of God channel ஊடாக வழங்குவதற்காக நாங்கள் திருகோணமலை மண்ணிலே கன்னியா பகுதிக்கு வருகை தந்துள்ளோம். நாங்கள் இன்று மாட்டுப் பொங்கல் நிகழ்விலே இணைந்து கொண்டு இப்பொழுது உண்மையாகவே மாட்டுப் பொங்கலை சுவைக்கக்கூடிய தருணத்தில் தான் நாங்கள் இணைந்துள்ளோம். இன்று எல்லாம் வல்ல இறைவனின் ஆசீர்வாதத்துடன் முதல் தடவையாக மாட்டுப் பொங்கல் நிகழ்விலே இணைந்து கொண்டு மாட்டுப் பொங்கலை சுவைக்கக்கூடிய தருணமாக இருக்கின்றது. மிகவும் சுவையாக இருக்கின்றது. நாங்கள் வாழ்க்கையிலே முதல் தடவையாக இந்த மாட்டுப் பொங்கலை சுவைக்கின்றோம். மிகவும் சுவையாக இந்த பொங்கல் இருக்கின்றது. நாங்கள் இன்று இந்த பொங்கல் நிகழ்வுக்கு வருகின்றது இந்த மாட்டுப் பொங்கலை சுவைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தையும் எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு இப்பொழுது வழங்கியுள்ளார்.
எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.